அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று தேய்பிறை பஞ்சமி. இந்த ஒரு எலுமிச்சம்பழம் போதும் நீங்கள் நினைத்தது ஐந்து நாட்களில் நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் புதன்கிழமையோடு நம்மளுக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது வருது. பொதுவாகவே ஆடி மாதம் முழுவதும் அம்பாளை வழிபாடு செய்யக்கூடிய மாதம் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். அதுல இந்த ஆடி தேய்பிறை அப்படி தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. புதன்கிழமையோடு வருவது கூடுதல் சிறப்பானது. ஏன் அப்படின்னா, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்டதற்கு இணங்க இந்த புதன்கிழமையோடு இந்த தேய்பிறை பஞ்சமி வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். ரொம்ப எளிமையாக நம்மளுடைய வீடுகள்ல இந்த பஞ்சமி அன்று நாம வாராகி அன்னையை எப்படி முதல்ல வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். உங்க வீட்டுக்கு அருகில வாராகி அம்மனுடைய ஆலயங்கள் இருக்குது அப்படின்னாலும் அங்கு சென்றும் நீங்க இந்த வழிபாட்டை வந்து தாராளமா செய்யலாம். விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா பால், தயிர், திருநீர், குங்குமம், ஏதாவது ஒரு மூன்று பொருட்களால அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். இல்லம்மா நாங்க திருவுருவப்படம் தான் வச்சிருக்கோம் அப்படின்னா பரவாயில்ல, மஞ்சள் குங்குமம் வச்சு சிகப்பு நிற மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. அம்மா ரெண்டுமே இல்லை, எங்ககிட்ட விக்கிரகமும் இல்லை, திருவுருவப்படமும் இல்லை, இது வைக்கலாம் வைக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு ரெண்டு விதமா சொல்றாங்க, அதனால நாங்க வாங்கி வைக்கல. ஆனா எனக்கு வாராகி அன்னையை வழிபாடு செய்யணுன்றது ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னா ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. பஞ்சுத்திரி போட்டு அந்த தீப ஜோதியில வாராகி அன்னையை எழுந்தருள பண்ணுங்க. ஏன்னா நம்மளுக்கு ஜோதி வடிவில தான் தெய்வங்கள் நம்மளுக்கு காட்சி கொடுக்கும். அதனால இந்த தீபத்தை நீங்க வாராகி அம்மனாக ஆவாகனம் செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். சரி, இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா தீபம் நம்ம வாராகி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான தீபம் அப்படிங்கிறது தேங்காய் தீபம். இந்த தேங்காய் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதிலேயும் இந்த பஞ்சமி திதியில ஏற்றுவது ரொம்ப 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 சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். நம்மளுடைய கஷ்டங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய கவலைகள், நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் அப்படின்னு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வாராகி அன்னை கிட்ட வந்து நம்ம வாய் விட்டு சொல்லி அழுதோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த பிரச்சனையை வாராகி அன்னை தீர்த்து வைப்பாள் அப்படிங்கிறது ஐதீகம். நீங்க வீடுகள்ல இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றுவீங்க அப்படின்னா தாராளமாக நீங்க ஏத்துங்க. ஒரு சிலர் வீடுகள்ல வந்து பரிகார தீபங்கள் ஏத்த மாட்டாங்க. இப்ப உதாரணத்திற்கு நம்ம தேங்காய் தீபம் எல்லாம் போடுறோம் இல்லைங்களா? இந்த தீபம் வீடுகள்ல ஏற்றலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எல்லார்கிட்டையும் இருக்குது. இந்த தேங்காய் தீபம் வீடுகளில் தாராளமாக போடலாம். அம்மா எங்களுக்கு ஒரு ரொம்ப சங்கடமா இருக்குது, நாங்கள் இது வரைக்கும் போட்டு பழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய வாராகி அம்மன் ஆலயங்களுக்கு சென்று போடலாம். இது வீடுகள்லையும் இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். ஒரு வாழையில அதில் பச்சரிசியை பரப்பிக்கோங்க. அதற்கு மேலே ஒரு தேங்காயை ரெண்டா உடைச்சு அதில் இருக்கிற நீரை வெளியேற்றிட்டு அதை நல்லா சுத்தம் பண்ணி தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அது நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு நிற திரி இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லைன்னா பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை வாராகி அன்னைக்கு நீங்கள் வீடுகள்லேயே இந்த தேங்காய் தீபத்தை வந்து ஏற்றி வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் தீபம்லாம் நாங்கள் ஏற்றலாமா அப்படின்னா ஐந்து முகம் கொண்ட தீபங்கள் ஏற்றலாம். இப்போ மண் அகல் விளக்குலேயே ஐந்து முகங்கள் இருக்கக்கூடிய விளக்கு வந்துருச்சு. அது மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு அதில் கூட நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஏற்றலாம். ஏன்னா பஞ்சம் அப்படின்னாலே ஐந்து அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில நம்ம வாராகி அன்னைக்கு தீபம் ஏற்றணும் அப்படின்னா வாராகி அன்னையினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்தது நெய்வேத்தியம். பூமிக்கு அடியில் விளையக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அதை வாராகி அன்னைக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். என்னன்னா சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா குச்சி குச்சி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகளை நீங்கள் வைக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதுளம் பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை உதுத்து அதை முத்துக்களாக நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வச்சிருங்க. ஒரே ஒரு எலும்புச்சம்பழம் எடுத்துக்கோங்க. நம்ம வாழ்க்கையில பல கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்களை நொடி பொழுதில் தீர்க்கக்கூடியது இந்த எலும்பிச்சம் பழம் தாங்க. இந்த எலும்பிச்சம்பழம் நல்ல முழுமையாக இருக்கக்கூடிய, கரும்புள்ளிகள் இல்லாம அழுகல் இல்லாம நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலும்பிச்சம்பழமா ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சிகப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா சிகப்பு நிறம் அப்படிங்கிறது வாராகி அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் சிகப்பு நிறத்துல நான் எழுத சொல்றேன். அந்த எலும்பிச்சம்பழத்துல வாராகி அப்படிங்கிறத எழுதுங்க. எழுதிட்டு அதை வந்து பூஜை அறையில வச்சிருங்க. வச்சுட்டு இப்ப நெய்வேத்தியம் வச்சாச்சு, தீபம் ஏத்தியாச்சு, எலுமிச்சம்பழம் வச்சாச்சு, அம்பாளை அலங்காரம் பண்ணியாச்சு. இப்ப தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுவதற்கு முன்பாக அந்த எலும்புச்சம்பழத்தை அப்படியே உங்க கையில எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு வாராகி அன்னைக்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை தீரணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், இல்லை உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து மனதார வாராகி அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அந்த விஷயம் ஏதாவது ஒன்றை மட்டும் நினச்சிக்கோங்க. இப்போ கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறவங்க கடன் பிரச்சனை மட்டும் தீரணும்னு வேண்டிக்கோங்க.
இல்லை எங்களுக்கு வந்து வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு குடும்பத்துல பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒன்றை மட்டும் சொல்லி அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு வலது கையில அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு மூடிக்கிட்டு மனதார உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவோ அதை வாராகி அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு அந்த மந்திரத்தை நம்மளுடைய வலது கையில வச்சு மூடிக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லிட்டு அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே வாராகி அன்னையினுடைய பாதத்துல வச்சிருங்க. தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்போ அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்க தூங்க போறதற்கு முன்பாக அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு வந்து மறுபடியும் ஒரு தடவை வாராகி அன்னையை மனதார நினைச்சு கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் எதுவோ அதை மனதார வாராகி அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்க வந்து தூங்க போறதற்கு முன்பாக அந்த தலையணைக்கு அடியில் வச்சு நீங்க தூங்கிருங்க. இப்ப தலையணைக்கு அடியில வச்சாச்சு, தூங்கும்போது ஃபோன் பார்க்கறது கதை பேசுறது மாதிரி எதுவுமே செய்யாதீங்க. அது தூங்க போறதுக்கு முன்பாக அதை செஞ்சுட்டு அப்படியே தூங்கிடணும். தூங்கிட்டு மறுநாள் காலையில வியாழக்கிழமை எந்திரிச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை நீர்நிலைகளிலேயோ இல்லை கால்படாத இடத்துலையோ இதை வந்து நீங்க போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பா நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ அது வந்து ஐந்து நாட்களில் வந்து நடந்தே தீருங்க. ஆடி மாதம் பொதுவாக அம்பாளை வழிபாடு செய்யக்கூடிய மாதம். அதுல இந்த வாராகி அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது கைமேல நம்மளுக்கு பலன் கிடைக்குங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை வாராகி அன்னைக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நியாயமாக கோரிக்கையாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதை உங்களுக்கு ஐந்து நாட்களிலேயே உங்களுக்கு அதை நடத்தி கொடுப்பாள். நிச்சயம் இந்த எலும்புச்சம்பழம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை கே இதை வச்சு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும் ரொம்ப ஜாக்கிரதையா செய்யணும். கனிகள்லேயே ராஜகனியாக விளங்கக்கூடியது இந்த எலும்புச்சம்பழம். இதை வச்சு நம்ம நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். அதனால இதை கையாளும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கேட்கும் பொழுதும் ரொம்ப கவனமா கேட்கணும். எதையும் வந்து நீங்க வந்து தவறா கூட கேட்டுறக்கூடாது. அதனால எலுமிச்சம்பழத்தை உங்க கையில வச்சுட்டு உங்களுடைய ஆசைகள் கோரிக்கைகள் எதுவோ அதை வாராகி அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயமா நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.